வனத்துறையினர் ரகசியமாக வளர்க்கும் மர வகை குறித்து அமைச்சர் ரகுபதியிடம் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் மழுப்பி மழுப்பி பதிலளித்துள்ளார்.
மேற்கொண்டிருக்கிறோம்.
சார், ரோடு வெயிட் அண்ட்
வனத்துறை சார்பாக ரகசியமாக வந்து ஆர்எஸ்பி கன்று வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு? ஏன்னா ஏற்கனவே அதை தடை செய்யணும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நிலத்தடி நீர் போகுது.
அதாவது ஆர்எஸ்பதி வந்து கூடாது என்பது உயர்நீதிமன்றத்துடைய ஒரு உத்தரவு என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது எப்படி அவர்கள் செய்கிறார்கள் என்பதை கேட்டு தான் செய்யணும். ஆனால் அவங்க ரகசியமாக புதிதாக கன்றுகள் வைப்பதாக எந்த தகவலும் இல்லை.
வளர்க்குறாங்க சார்.
இருக்கக்கூடிய தூரைத்தான் வெட்டிவிட்டு அதைத்தான், ஏன்னா ஒரு முறை ஆர்எஸ்பதி மரம் வைத்து விட்டார் என்று சொன்னால் அந்த தைல மரம் 3 முறை வளரக்கூடியது. கிட்டத்தட்ட 21 ஆண்டுகளுக்கு இருக்கும்.
மெடிக்கல் காலேஜுக்கு ஆப்போசிட் கண்ணு வளர்த்துட்டு இருக்காங்க,
மெடிக்கல் காலேஜில் கன்று வளர்க்குறாங்க, புதுசாக
இல்லை, ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிப்படுறேன்.
போட்டுட்டு இருக்காங்க. அப்ப இது போட்டுட்டு இருக்காங்க.
21 ஆண்டுகளுக்கு அது இருக்கும். ஏன்னா முதல் வெட்டு வெட்டுவாங்க, ரெண்டாவது வெட்டு, மூணாவது வெட்டு, 3 வெட்டுக்கு தாங்கும். அப்படி 3 வெட்டுகளுக்கு வரும்போது 4 முறை அங்கே அந்த மரங்கள் வளரும். எனவே அதனால் வந்து இப்போ வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னால் மூன்றாவது வெட்டாக இருக்கும். நான்காவது வெட்டுக்கு போகாத அளவுக்கு பார்த்துக்கொள்வோம்.
சார். புதுசாகவே கன்று வைக்கிறாங்க சார்.
இல்லை சார், நர்சரிக்கு போட்டிருக்காங்க சார்.
புதுசாக நர்சரி போட்டிருக்காங்க.
நர்சரி போட்டிருக்காங்கன்னா அது வனத்துறையிடம் கேட்டு நாங்கள் உரிய நடவடிக்கைகள்
மெடிக்கல் காலேஜுக்கு ஏற்றாப்புல.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில ரோடை வந்து வைடன் பண்றது வந்து இன்றியமையாதது.
மேற்கொள்வோம்.
அதை வந்து மரங்கள்லாம் இப்போ வெட்டிட்டு இருக்கோம். இப்போ புதுக்கோட்டை டு ஆலங்குடி அறந்தாங்கி ரோடு அதை நம்ம என்ஷூர் பண்ணியிருக்கோமா சார்?
ஒரு மரம் வெட்டினாங்கன்னா 10 மரம் வைப்போம்.
நம்ம வளர்த்துருக்கோமா அந்த மாதிரி?
அது நிறைய மரங்கள் இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறை வளர்க்குறதுலாம் அதுக்காகத்தானே வைக்கிறாங்க.
கண்டிப்பாக.
ஒரு மரத்தை வெட்டினா 10 மரம் வைக்கிறாங்க. நல்லா புதுக்கோட்டை பூரா பாருங்கள், எல்லா இடத்துலையும் வச்சு பச்சை பசேல் என்று அங்கே கூடைகள் வைக்கப்பட்டு எல்லா இடத்துலையும் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் ஒரு மரம் வெட்டினா 10 மரம் வச்சுருக்காங்க. 5 வச்சா கூட போதும், 10 வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு அதிகமான மரங்கள் இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன.
அது மாதிரி சோலார் பிளான்ட் வந்து நம்ம வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டுமே வந்து அதை வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கோம். ஆவுடையார் கோவில் சைடு விவசாய நிலங்களை இப்போ அபகரித்து இப்போ சோலார் பிளான்ட் அமைக்கிறதா ஒரு தகவல் வருது.
இப்படி வைடா. நான் இப்படி வைடா, தெரியாதா? மேல தூக்கி.
விவசாயிகளுடைய நிலங்கள் அபகரிக்கப்படாது. யாரு கொடுத்தாங்கன்னா அதில் வாங்கி செய்வாங்களே தவிர அதை அபகரித்து செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. அப்படி அபகரித்திருக்கின்றன அவங்க உடனே எங்கள்கிட்ட புகார் போலீஸ்லேயோ அல்லது நம்முடைய வருவாய்த்துறையிலோ கொடுத்தால் யாருடைய நிலம் அபகரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். யாருடைய நிலமும் விருப்பம் இல்லாமல் அங்கே எடுக்கப்பட மாட்டாது. நிச்சயமாக அபகரிப்பது என்கின்ற சொல் நிச்சயம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.